அருமையான நம்ம காணொலி இருக்கும்போது சின்ன காணொலி தான். ஜோ ரூட்டின் சாதனைகள், ஒரு சதத்திலே எத்தனை சாதனைகளை அவர் வைத்திருக்கிறார் என்று சொல்லி இந்த நாளில் நாங்கள் பார்த்தோம். அதுபோல சச்சின் டெண்டுல்கரை நெருங்கி வந்திருக்கின்றார் இப்பொழுது ஜோ ரூட். சச்சினுக்கும் ஜோ ரூட்டுக்கும் இடையில் தான் இப்பொழுது நேரடி போட்டி இருக்க போகிறது என்று சொல்லி எங்களுக்கு தெரிகிறது. எனவே அடுத்த கட்டமாக இடம்பெறப் போகின்ற விடயங்கள் மற்றும் இப்போது ஜோ ரூட்டினால் இன்றைய நாளில் படைக்கப்பட்ட சாதனைகளை பற்றிய முழுமையான விவரங்கள் எல்லாம் அங்கே தந்துவிட்டேன். இப்போது இந்த நேரடியில் நாங்கள் இன்றைய நாளில் மான்செஸ்டர் டெஸ்ட் போட்டி இன்று மூன்றாவது நாளாக முடிவுற்றிருக்கும் நாளில் எவ்வாறு இங்கிலாந்து ஆதிக்கத்தை அதுவும் என்று Joe Root, Ben Stokes, Ollie Pope போன்றோர் ஆடிய ஆட்டத்தை பொறுத்து. நேற்று நாளில் பென் டக்கட்டும் ஜாக்ரோலியும் தங்களுடைய மிகச்சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருந்தார்கள். ஜாக்ரோலி முதல் தடவையாக ஃபார்முக்கு திரும்பி இருக்கிறார் என்று சொல்லி தெரிகிறது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த ஆட்டத்திலே நடந்த விடயங்கள், பும்ராவுக்கு என்னாச்சு? இந்தியாவின் மிக பேசப்பட்ட அந்த மூன்று பேர் கொண்ட வேகப்பந்து வீச்சு அப்படியே படுத்து போனது. தனியே வாஷிங்டன் சுந்தர் மட்டும்தான் ஆரம்பத்தில் விக்கெட்டுகளை உடைத்துக் கொடுத்திருந்தார். பிறகு ஜடேஜாவுக்கு விக்கெட் கிடைத்தது. ஜுரல் ஒரு பிரதியீட்டு விக்கெட் காப்பாளராக தன்னுடைய கடமையை மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார். ஆனால் ஷர்துல் தாக்கூர் ஏமாற்றம். இப்படி இந்திய பார்த்தால் எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஏமாற்றமாக மாறிப்போனது, ஆச்சரியமாக போனது. எனவே பும்ரா தான் ஒரு சில போட்டிகளில் மட்டுமே ஆடுவேன், ஒரு தொடரில் முழுமையாக அத்தனை போட்டிகளையும் ஆட முடியாது என்று சொன்னது சரி போல இப்பொழுது எங்களுக்கு பார்க்கும்போது தெரிகிறது. அவரது ஃபிட்னஸ் மிகப்பெரும் பிரச்சனை நாங்கள் பார்த்தோம். அதை பற்றியெல்லாம் விவரமாக பேசுவோம் என்று. இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற கழக ஒரு நாள் போட்டிகளின் அரையிறுதிப் போட்டியில் இன்றைய நாளில் போலீஸ் அணி கால்ஸ் அணியை கால்ஸ் அணியில் யார் ஆடுகின்றார்கள்? அகில தனஞ்சய, டில்ஷான் மதுசங்க, முக்கியமாக மேத்யூசன் சந்திமலம் இவர்கள் இருக்கின்ற அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தெரிவாகி இருக்கிறது. ஆசிய கிண்ண போட்டிகளை பற்றிய பல்வேறு கேள்விகள், அதுபோல இங்கிலாந்திலே இருக்கின்ற த ஹண்ட்ரட் அணிகளை இந்திய நிறுவனங்கள் இப்பொழுது வாங்க ஆரம்பித்திருக்கின்றன. அதை பற்றியெல்லாம் விவரமாக பேசுவோம். இந்த நேரத்திலும் என்னோடு நேரலையில் இணைந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகள். அதுபோல முக்கியமாக நண்பர்களை பொறுத்தவரை எனக்கு ஒரு விடயம் தெரியும், தாமதமாக இந்த நாளில் பல பேர் முழித்திருப்பீர்கள் என்று. காரணம், நாளை தினம் விடுமுறை நாள், சனிக்கிழமை நிறைய பேருக்கு விடுமுறை நாள். ஆனால் வெளிநாட்டிலிருந்து நிறைய நண்பர்கள் இங்கே இணைந்திருக்கின்றீர்கள் என்று சொல்லி எனக்கு தெரியும். உங்கள் அத்தனை பேரையும் சந்தோஷமாக இந்த நேரலைக்கு வரவேற்கிறேன். இதான் முதல்லையே நீங்கள் நிறைய பேர் ரொம்ப ஆர்வத்தோடு பார்த்திருப்பீர்கள் என்று ஜோ ரூட்டின் சாதனையை பற்றி தனி காணொலி ஒன்றை ஆரம்பத்திலே தந்துவிட்டேன். இப்போது டாப் ஃபேன்ஸ் பகுதியிலும் நிறைய நண்பர்கள் இணைந்திருக்கின்றீர்கள், கருத்துக்களையும் பல பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஒரு சிலவற்றை விரைவாக பார்த்துவிட்டு டாப் ஃபேன்ஸ் யார் யார் இப்பொழுது முன்னிலையில் இருக்கின்றார்கள் என்று பார்த்துவிட்டு இன்றைய போட்டிகளுக்கு போவோம். இல்லாவிட்டால் இன்றைய போட்டியை பற்றிய செய்திகளுக்கு போவோம். அன்வர் முகமது கேட்டுக்கின்றார், நலமாக இருக்கிறேன் சகோதரா, சூப்பர் மேட்ச் என்று ஸ்ரீ சோதிநாதன் சொல்கின்றார். இங்கிலாந்து is on top என்று சொல்லி அன்வர் முகமது சொல்கின்றார். பிரசாந்தி பிரசாந்தி அண்ணா வணக்கம், அவரது தகவல் அடிபட்டு விட்டது. அண்ணா டில்ஷான் மதுசங்கர் ஃபார்ம் பற்றி என்ன நினைக்கிறீங்க என்று நிஷாந்த் ரவீந்திரகுமார் கேட்கிறார். அவர் ஓரளவு சிறப்பான ஃபார்மிலே தான் இருக்கின்றார். இன்றைய நாளின் பந்து வீச்சு அவ்வளவு சிறப்பான முறை இல்லை. காரணம் வந்து பெரிஸ் மிக பெரும் ஆதிக்கத்தை செலுத்தி இருந்தது என்று நாங்கள் பார்த்தோம். ஆனால் நான் நேற்று சொன்னேன், இங்கிலாந்து ஐநூறு பிளஸ் ரன் அடிக்கும், ரூட் நூற்று ஐம்பது அடிப்பார். நான் பார்த்தேன், நீங்க சொன்ன ஞாபகம் எனக்கு இருந்தது. எனக்கு இங்கிலாந்து ஐநூறு அடிக்கும் என்பதை விட ரூட் நூற்று ஐம்பது ஓட்டங்களை பெறுவார் என்று நீங்க சொன்னது எனக்கு ஞாபகம் இருந்தது. இங்கிலாந்து பேட்டிங் சூப்பர் சலீம் சொல்றார், அப்சால் அகமது அண்ணா எண்பது ஓவர்ஸ்ல நியூ பால் எடுத்து இருக்க வேண்டும், ஆனால் இந்தியா ஏன் தொண்ணூறு ஓவர்ஸ்ல எடுத்ததுக்கு காரணம் என்ன? அவர்கள் பந்து சுழல் பந்து வீச்சுக்கு விக்கெட் எடுத்துக் கொண்டிருந்தது. அதுபோல ரிவர்ஸ் ஸ்விங் எதிர்பார்த்திருந்தார்கள்.
சிராஜ், பும்ரா, ஷர்துல் தாக்கூர் இவர்கள் கூட ரிவர்ஸ் ஸ்விங் எடுக்கக்கூடியவர்கள் என்றால் அவர்கள் ரிவர்ஸ் ஸ்விங் பழைய பந்தில் கிடைக்கும், புதிய பந்தில் ரிவர்ஸ் ஸ்விங் வராது. அதுக்காகத்தான் அவர்கள் கொஞ்சம் தாமதித்து பார்த்தார்கள், அது பலன் அளிக்கவில்லை என்றுதான் மறுபடி வந்தார்கள். சரி, ஸ்ரீ சோதிநாதன் ரூட் வெல் பிளேட் என்று சொல்கின்றார். அண்ணா வணக்கம், இங்கிலாந்து இப்போவே வின் பண்ணின மாதிரி தான் பிரசாந்தி பிரசாந்தி இதை தான் சொன்னார் முதல் போல தெரிகிறது. சோ மெனி பிரேக் ரெக்கார்ட்ஸ் என்று சொல்லி அன்வர் முகமது சொல்கிறார். உண்மைதான். அவை பற்றிய விடயங்களை எல்லாம் பார்ப்போம். இப்போ டாப் ஃபேன்ஸ் யார் யார் முன்னிலையில் இருக்கின்றார்கள் என்று சொல்லி பார்த்தா நிஷாந்த் ரவீந்திரகுமார் என்று முதலாம் இடத்திலே, ஸ்ரீ சோதிநாதன் கஜந்தன் இரண்டாம் இடத்திலே, அன்வர் முகமது, தொடர்ந்து பவிதரதரன், ஜோனிதன் ஜான், லக்ஷி அக்ஷி, அக்மர் ஃபாசில் என்று இந்த பட்டியலை படி நடுகிறது. நாங்கள் இப்பொழுது இந்த நாளில் இந்த முதல் ஸ்கோர் விவரங்களை பார்ப்போம். அதுபோல நண்பர்கள் நிறைய பேர் என்னிடம் கேட்டுக்கின்ற ஒரு முக்கியமான விடயம், ஜிம்பாப்வே தொடர் இலங்கைக்கு முதல் இரண்டு ஒரு நாள் சர்வதேச போட்டிகள், பின்னர் மூன்று டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள், இதெல்லாம் முடிவடைய செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஆகிவிடும். ஆனால் ஆசிய கிண்ணம் ஐந்தாம் தேதி தொடர்கிறது என்று பல பேர் கேட்டிருந்தீர்கள். இலங்கைக்கு தாமதமாக போட்டிகள் இடம்பெறும். போட்டி அட்டவணை முழுவதுமாக வெளிவந்த பிறகு எங்களுக்கு அதை பற்றி பேசக்கூடியதாக இருக்கும். இல்லாவிட்டால் இலங்கை அணி சில வழிகளில் போட்டிகளை முன்னகர்த்தலாம், இல்லாவிட்டால் பிற்போடலாம். ஆசிய கிண்ணம் தான் பிரதானமானதாக இருக்கும் என்பது மட்டும் உறுதியான ஒரு விடயம். சச்சின் சாதனை ரூட் தான் முறியடி ரூட் சச்சின் சாதனை அடிப்பாரான்னு லட்சி அக்ஷி கேள்வி கேட்கிறார். நான் உங்களிடம் தான் கேள்வி கேட்டிருந்தேன், கடந்த காணொலியில் கேட்டிருந்தேன். ஸ்மித்துக்கும் கடந்த காணொலி பார்க்காதவர்கள் ஒரு தடவை அதை பார்த்து விடுங்கள். நான் அதில் சில தரவுகளையும் சொல்லியிருக்கேன், அதுக்கு பிறகு நீங்க முடிவெடுங்கள். ரூட்டினால் சச்சினின் சாதனை காரணம், ரூட்டுக்கும் சச்சினுக்கும் இடையில் இப்பொழுது இரண்டாயிரம் ஓட்டங்களுக்கு குறைவாகத்தான் வித்தியாசம் இருக்கிறது. அது ஸ்மித் இன்னும் ஆடிக்கொண்டிருக்கிற ஒருவர், ஆனால் கேன் வில்லியம்சன் ஆடிக்கொண்டிருக்கிறார். கேன் வில்லியம்சனுக்கு முப்பத்தி நான்கு வயது, ஜோ ரூட்டுக்கு முப்பத்தி நான்கு வயது, ஸ்டீவ் ஸ்மித்துக்கு முப்பத்தாறு வயது. இவர்களில் யார் சச்சினின் சாதனை முறியடிப்பார்கள், இல்லாவிட்டால் முறியடிக்க முடியாமலே போகுமா? அடுத்து உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க வேண்டும். இப்போது ஜோ ரூட், ஸ்மித் மற்றும் கேன் வில்லியம்சன், விராட் கோலி இல்லை ஃபேப் ஃபோர்ல. அடுத்து வரப்போகின்ற அடுத்த பரம்பரையில் வரப்போகின்ற துடுப்பாட்ட வீரர்களில் யார் யாரை நீங்கள் நம்புகிறீர்கள் இந்த சாதனை முறியடிப்பார்கள்? எனக்கு இரண்டு பேர் கண்ணுக்கு முன்னால் தெரிகிறது. இலங்கை அணிக்கு போதுமான போட்டிகளிலே, எனவே நான் பத்தும் நிசங்கவை அந்த பத்து பத்தும் நிசங்கவையோ கமிந்து அந்த பட்டியலில் கொண்டு வரவில்லை. மற்றபடி இந்த இரண்டு பேர் கூட இலங்கையின் தொடர்ச்சியாக ஆடி வருகின்ற வீரர்களில் மிகச்சிறப்பாக இந்த சாதனை இறங்கக்கூடியவர்கள். இலங்கையை தாண்டி வெளியே பார்த்தோம் என்று சொன்னால் ஜெய்ஸ்வாலுக்கும் இங்கிலாந்தின் ஹரி புரூக்குக்கும் தாராளமாக இருக்கிறது, நிறைய போட்டிகள் கிடைக்கும். இந்த இரண்டு அணிகளும் இங்கிலாந்தும் இந்தியாவும் நிறைய போட்டிகளை ஆடப்போகின்றன. எனவே இந்த இரண்டு பேருக்கு சாதனை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கிறது. ரூட்டும் ஸ்மித்தும் இன்னும் ஓரிரு வருடங்களில் ஓய்வு பெற்று விடுவார்கள் என்று வைத்துக் கொள்வோம். சில வருடங்கள் ரூட் சாதனை வைத்துவிட்டு போகலாம். அதற்கு பிறகு இதை முறியடிக்கக்கூடியதாக ஹரி புரூக் இருப்பார், நிச்சயமாக ஜெய்ஸ்வால் இருப்பார். இந்த இரண்டு பேர் தான் கண்ணுக்கு முன்னால் தெரிகின்றவர்கள். ஆஸ்திரேலிய அணியில் இன்னும் இளம் நட்சத்திரங்கள் யாரும் அடையாளப்படுத்தப்படவில்லை. சாம் கான்ஸ்டாஸை எடுத்துக்கொண்டால் அவர் பெருமளவில் கனகாலம் நீடிப்பார் என்று சொல்லி தெரியவில்லை இப்போது பார்க்கும் போது, அவரது ஃபார்மை பார்க்கும் போது. தென்னாப்பிரிக்க அணியில் ஒரு சில வீரர்கள் அடையாளப்படுத்தப்படக்கூடியவர்களாக இருந்தாலும், குறிப்பாக இப்பொழுது அறிமுகமாக இருக்கின்ற புதிய வீரர்கள் பல பேர், லுஹான் பிரிட்டோரியஸ் வந்திருக்கின்றார், டெவால் பிரேவிஸ், இப்படியானவர்கள் வந்தாலும் அவர்களுக்கு பெருமளவில் அதிகமான போட்டிகள் வழங்கப்படுமோ தெரியாது.
மற்றபடி ஏனைய அணிகளில் பெரிய அளவில் வீரர்கள் கிடையாது. நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இந்திய, இங்கிலாந்து, ஆஸ்திரேலிய வீரர்களுக்கு தான் கூடுதலான வாய்ப்பு இருக்கிறது என்று என்னுடைய இப்போதைய போட்டிகளை பார்க்கும்போது தெரிகின்ற அடையாளத்தை நான் சொன்னேன். சரி, நாங்கள் இப்பொழுது இந்திய நாளின் போட்டியை பற்றி பார்த்துவிட்டு வருவோம். இங்கிலாந்து இந்திய அணிகளுக்கு இடையிலான இந்த டெஸ்ட் போட்டி மூன்று நாட்கள் முடிவில் இங்கிலாந்து நூற்று எண்பத்தி ஆறு ஓட்டங்கள் முன்னிலை பெற்றிருக்கிறது. கடைசி இரண்டு நாட்களும் தரமான விறுவிறுப்பான நாட்களாக இருக்கும். இங் இந்திய ரசிகர்கள் பல பேர் சோர்ந்து போய்விட்டார்கள், இத்தோடு போட்டி முடிந்து விட்டது என்று சொல்லி. இல்லை, இந்தியா மிகச் சிறப்பாக நின்று துடுப்படுத்தாடினால் இந்த போட்டியை வெற்றி தோல்வியற்ற முறையில் நிறைவு செய்வது மட்டுமல்ல, வெல்லவும் முடியும். நல்ல உதாரணம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கொல்கத்தா டெஸ்ட் போட்டி. ஆனால் அதுக்கேற்ற இந்திய துடுப்பாட்ட வீரர்கள் இதில் இருக்கின்றார்களா என்று கேட்டால் யாராவது ஒருவர் விஸ்வரூபம் எடுக்கிறார். இந்தியா வந்த அந்த இரண்டாவது போட்டியில் எவ்வாறு சுப்மன் கில், ரிஷப் பண்ட், ராகுல் ஆகியோர் மிகச் சிறப்பாக துடுப்படுத்தாடி இந்திய அணியை கரை சேர்த்தார்களோ அதே போல முடியும் இந்த அணியினால். ஆனால் இப்போது இங்கிலாந்து அணி பெற்றிருக்கின்ற ஐநூற்று நாற்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு ஏழு விக்கெட்டுகள் என்பதை சகல விக்கெட்டுகளையும் எடுக்க செய்ய வேண்டும் நாளைய தினம் பந்து வீச்சு மூலமாக. அதற்கு பிறகு இரண்டாம் இன்னிங்ஸில் இந்த பந்து வீச்செல்லாம் என்ன பந்து வீச்சு, இதை விட சிறப்பாக பந்து வீசுகிறோம் என்று உறுதியாக பந்து வீச வேண்டும். அந்த இரண்டையும் செய்ய முடிந்தால் தான் இந்தியாவினால் இந்த போட்டியில் வெல்ல முடியும். இந்திய அணி பெற்றுக்கொண்ட முன்னூற்று ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களுக்கு பதிலளித்த இங்கிலாந்து இன்று அடியோ அடி நேற்றைய நாளில் விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்தது. நேற்று ஜாக் க்ரோலியும் பென் டக்கட்டும் இரண்டு பேரும் சதங்கெடுக்க கிட்ட வந்து சதம் பெற முடியாமல் ஆட்டமிழந்தார்கள். ஜாக் க்ரோலி எண்பத்தி நான்கு ஓட்டங்கள், பென் டக்கட் தொன்னூற்று நான்கு ஓட்டங்கள். பென் பென் டக்கட் இன்னும் கிட்ட வந்திருந்தார், நூறு பந்துகளில் தொன்னூற்று நான்கு ஓட்டங்கள். இந்த இரண்டு பேரும் இந்த ஆட்டம் இழந்தவர்கள் இன்று ஒலி போப்பும் ஜோ ரூட்டும் சேர்ந்து இணைப்பாட்டம் என்றால் அப்படி ஒரு இணைப்பாட்டம். போப் ஓரளவு வேகமாக அடுத்து ஆடிக்கொண்டிருந்தார். ரூட் கொஞ்சம் அமைதியாகத்தான் முதலில் ஆடியிருந்தார். இந்த இரண்டு பேரும் சேர்ந்து தங்களுக்கு இடையில் இணைப்பாட்டமாக நூற்று நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை கட்டி எழுப்பினார்கள். தர ஆட்டம் ஒன்று. ஒலிப்போப் முதலில் ஆட்டம் இழந்திருந்தார். அன்று ஒலிப்போப்பின் விக்கெட்டை வாஷிங்டன் சுந்தர் எடுத்தார். சுந்தர் தாமதிக்காமல் ஹரிபுரூக்கையும் விரைவாக ஆட்டம் இழக்க செய்தார். ஹரிபுரூக் ஸ்டம்ப் செய்யப்பட்டார். நம்ம ஜுரேலினா, துருவ் ஜுரேலினா மூன்று ஓட்டங்கள். ஒலிப்போப் எழுபத்தொரு ஓட்டங்களை எடுத்தார். ஆனால் அதுக்கு பிறகு ரூட்டும் பென் ஸ்டோக்ஸும் ஒரு இணைப்பாட்டம், அது ஒரு தரமான இணைப்பாட்டமாக இருந்தது. இரண்டு பேரும் சேர்ந்து தங்களுக்கு இடையில் நூற்று நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்திருந்தார்கள். இந்தியாவுக்கு இது ஒரு பெரும் தலைவலி. பாருங்கள், ஒரு இணைப்பாட்டம், மிக நீண்ட இணைப்பாட்டம், நூற்று நாற்பத்தி ஏழு ஓட்டங்கள், அதை முறியடிக்க அடுத்தடுத்த விக்கெட்டுகள் விழ, அதுக்கு பிறகு இன்னும் ஒரு பெரிய இணைப்பாட்டம். இதுவே மிக பெரும் சிக்கலை கொடுத்திருக்கும் இந்திய பந்து வீச்சாளர்களுக்கு. ஆனால் பென் ஸ்டோக்ஸ் ஏற்கனவே உபாதையுற்று போட்டியை விட்டு வெளியேறி இருந்தார். ஸ்மித் வந்தார், ஸ்மித் விரைவாக ஆட்டமிழந்திருந்தார். இப்பொழுது லியாம் டோசன் ஆடுகளத்தில் இருக்கின்றார், ஆட்டமிழக்காமல் இருபத்தொரு ஓட்டங்களோடு. இவரை பற்றி குறித்துக் கொள்ளுங்கள். ஹாம்ஷியா பிராந்தியத்துக்காக இந்த எட்டு வருட காலம் ஆட முடியாமல் இருந்தார் இந்திய இங்கிலாந்து அணிக்காக. அந்த எட்டு வருடங்களில் ஒரு சகர்துறை வீரராக மிகச் சிறப்பான முறையில் வளப்படுத்தி இருக்கிறார். நிறைய ஓட்டங்களை குவித்திருக்கிறார் ஹாம்ஷியார் பிராந்தியத்துக்கு. எனவே இவர் ஒரு ஆபத்தான வீரராக இப்பொழுது எட்டாம் இலக்கத்தில் வந்திருக்கின்றார். என்ன இந்தியாவுக்கு ஒரு ஆறுதல், போக்ஸையும் ஆட்டமிழக்க இருக்கிறார்கள். இப்போது துடுப்படுத்த ஆடக்கூடியவர்கள் பிரைடன் காஸ் கடந்த போட்டியில் அரைச்சதம் அடித்திருந்தார், அதை மறந்திருக்க முடியாது, அவர் இருக்கிறார். ஆனால் இந்த இணைப்பாட்டம் முக்கியமானது ஸ்டோக்ஸும் லியாம் டோஸும். ஸ்டோக்ஸ் ஆட்டம் இழக்காமல் எழுபத்தேழு, இங்கிலாந்து அணியின் பந்து வீச்சிலே கலக்கியவர் முதலாம் இன்னிங்ஸில் அவர் தான். துடுப்பாட்டத்திலும் அவர் ஒரு சதம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் போல தெரிகிறது. இந்த இரண்டு பேரும் இப்போதைக்கு தங்களுடைய இணைப்பாட்டத்தை பதினாறு ஓட்டங்களாக அதிகரித்திருக்கின்றனர். எனவே ஆட்டம் இழக்காமல் எழுபத்தி ஏழு ஓட்டங்களோடு ஸ்டோக்ஸ் இருக்கிறார். இந்திய அணியின் பந்து வீச்சை பாருங்கள்.
சிராஜ் இருபத்தாறு ஓவர்களில் நூற்று பதினோரு ஓட்டங்கள், இறுதியாக வோக்ஸின் விக்கெட்டை எடுத்தார். பும்ரா தொன்னூற்றி ஐந்து ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். அன்சுல் காம்போஜ் தான் நேற்றைய நாளில் முதலாவது விக்கெட்டை எடுத்திருந்தார், தன்னுடைய முதலாவது விக்கெட்டை எடுத்திருந்தார். எண்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். இன்று ஜடேஜா இரண்டு விக்கெட்டுகள், சுந்தர் இரண்டு விக்கெட்டுகள். சுந்தர் தான் என்னை பொறுத்தவரையில் இந்த போட்டியிலேயே இந்தியாவுக்காக சிறப்பாக பந்து வீசிய ஒருவர். இங்கே ஸ்ரீ சோதிநாதன் சொன்னது போல குல்தீப் இல்லாதது இந்தியாவுக்கு சரியான ஆடுகளத்தை பார்த்தாலே நிச்சயமாக தெரிந்திருக்கும். சுந்தர் என்று விக்கெட்டுகளை எடுத்ததை பார்க்கும் போதும் ஜடேஜா விக்கெட்டுகளை எடுத்ததை பார்க்கும் போதும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். குல்தீப் யாதவ் வந்திருந்தால் இவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை இங்கிலாந்து அணிக்கு ஏற்படுத்தி இருப்பார். இந்தியாவின் பிழையான தெரிவு மீண்டும் ஒரு தடவை இந்தியாவை ஒரு பக்கம் பெரிய இழப்புக்கு கொண்டு வந்திருக்கிறது. முன்னூறு ஓட்டங்களுக்கு இந்தியா ஆல் அவுட் ஆகிடும் என்று ஜானி கே ஃபேமிலி சொல்கின்றார். அப்படியாக இருந்தால் இங்கிலாந்துக்கு வெற்றி இலகுவாக மாறும், இங்கிலாந்து துரத்துவது இலகுவாகி போகும். நான்காம் இன்னிங்ஸ் துடுப்பாட்டம் இந்த மைதானத்திலும் சிரமமாக தான் இருக்க போகிறது, அது உண்மை. ஆனால் இந்தியாவுக்கு என்ன காரணமோ இந்த மைதானம் பெரிய அளவு ராசியான மைதானமே கிடையாது. இதுவரைக்கும் இந்தியா எந்த ஒரு போட்டியையும் இங்கே வென்றதில்லை என்பதையும் பார்க்கிறோம். இன்று எனக்கு பார்க்கும்போது மிக பெரும் ஆச்சரியம் ஆகிப்போனது. நான் பார் நான் மட்டும்தான் அப்படி யோசிக்கிறேன் என்று பார்த்தால் எல்லோருமே அதை பற்றி தேடி பார்த்திருக்கிறார்கள். பும்ராவின் பந்து வீச்சுக்கு என்ன ஆயிற்று? இந்த பும்ரா மிக பெரும் தடுமாற்றத்தை கண்டிருந்தார். அவரது பந்து வீச்சு மிக வேகம் குறைவாக இருந்ததாக பல பேரும் அவதானிக்கின்றார்கள். வழமையாக மணிக்கு நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்திலே வீசுகின்ற ஜஸ்பிரித் பும்ராவின் பந்து வீச்சு இன்று மிக மிக குறைவாக இருந்திருக்கிறது. அவரது வேகம் இது அடிக்கடி அவதானிக்கப்பட்ட விடயமாக மாறியிருக்கிறது. பும்ராவின் பந்து வீச்சின் வேகம் இன்றைய நாளில் குறைந்திருந்ததை நாங்கள் தொடர்ச்சியாக அவதானித்து பார்த்தோம். என்னடா இது ஜஸ்பிரித் பும்ராவுக்கு இப்படி ஆச்சா என்று சொல்லி கேட்டால், அவரது இன்றைய நாளை பொறுத்தவரையில் அவருக்கு மணிக்கு நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்திலே பந்து வீசுகின்ற பும்ரா லூர்ட்ஸ் மைதானத்திலெல்லாம் மணிக்கு நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசியிருந்தார். குறிப்பாக அதிலே அவர் வீசிய பந்துகளில் இருபத்தாறு தசம் எட்டு நான்கு வீதமான பந்துகள் நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகமாக இல்லாவிட்டால் அதுக்கு விட வேகமாக வீசப்படும். இன்று அவர் வீசிய பந்து வீச்சிலே அவர் வீசிய இருநூற்று அறுபத்தாறு பந்துகளில் நூற்று ஆறு பந்துகள் நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்தை விட மிக குறைவாகத்தான் இருந்திருக்கின்றன. ஹெடிங்லேயிலும் அதே போல குறைவாகத்தான் இருந்திருக்கிறது. ஆனால் குறிப்பாக இன்றைய நாளில் ஹெடிங் மன்னிக்கவும் ஹெடிங்லே தான் முதலில் நான் சொன்ன பெறுவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில் அவர் வீசிய பந்துகளில் நூற்று எழுபத்தி மூன்று பந்துகள், அதாவது இருபத்தி ஒன்பது ஓவர்களுக்கு கிட்ட, முப்பது ஓவர்களுக்கு கிட்ட அவர் வீசிய பந்துகள் எல்லாம் அந்த நூற்றி எழுபத்தி மூன்று பந்துகளில் ஒரே ஒரு பந்து தான் நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்தை விட கூடுதலாக வீசியிருந்தது. யாராவது அவதானித்து பார்த்தீர்களோ தெரியாது. நான் அதுக்கு பிறகுதான் தரவுகளை தேடி பார்த்த விடையில் நான் பார்த்தது சரி. நான் பார்த்த வேளையில் ஒரு பந்து நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே போகவில்லை. எனவே பும்ரா உபாதையோடு ஆடுகிறாரா, முழுமையான ஃபிட்னஸ் இல்லையான கேள்வி வருகிறது. அதுவும் அவர் இரண்டாவது செஷன் என்று மதிய போசன் இடைவெளிக்கும் தேநீர் பான இடைவெளிக்கும் இடையே நீங்கள் பும்ராவை பார்த்தால் மிக களைத்து போயிருந்தார். புதிய பந்து தொன்னூற்றி ஓராவது ஓவர் பெற்றுக் கொள்ளப்பட்ட வேளையில் அவர் ஒரே ஒரு ஓவர் தான் வீசியிருந்தார். பதினோரு ஓட்டங்களை கொடுத்திருந்தார். அதுக்கு பிறகு மைதானத்தை விட்டு வெளியே போயிருந்தார். எனவே பும்ரா மீண்டும் தரவுகளின் அடிப்படையில் தொன்னூற்றி எட்டாவது ஓவர் உள்ளே வந்ததாக சொல்லப்படுகிறது. ஷர்துல் தாக்கூர் அப்போது பந்து வீசிக் கொண்டிருந்தார். ஆனால் மீண்டும் அவர் நொண்டியபடி வெளியே போனதாக இங்கே கருதப்படுகிறது. நேரும் வர்ணனையில் ரவி சாஸ்திரியும் இதை பற்றி சொல்லியிருந்தார். பும்ரா தடுமாறுகிறார், நடப்பதற்கு கூட தடுமாறுகிறார்.
எனவே இது இப்பொழுது இந்திய அணியை பெருமளவில் உளவியல் ரீதியில் பாதிக்கப் போகிறது என்பது உண்மை. பும்ரா அந்த மைதானத்துக்குள்ளே நின்றாலே ஓரளவுக்கு இந்தியாவுக்கு ஒரு பெரும் தெம்பு வரும். ஆனால் இந்தியா அதிக அளவில் பும்ராவை தங்கி இருக்கிறது. பும்ரா ஆடுகின்ற போட்டிகள் பாருங்கள், ஜஸ்பிரித் பும்ரா இல்லாத போட்டிகளில் ஆகாஷ் தீபம் சிராஜன் சேர்ந்து போட்டியை வந்து கொடுத்தார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் பார்த்தோம். ஆனால் பும்ரா வந்த பிறகு தனியே பும்ரா தான் விக்கெட்டுகளை எடுப்பார். முழுமையான பும்ராவிட பொறுப்பை கொடுத்து விடுவார்கள் இவர்கள். இந்த போட்டியும் அவர் தான் மாறப்போகிறது என்பது மிக பெரும் ஒரு கேள்வியாக இங்கே இருக்கிறது. நிஷாந்த் ரவீந்திரகுமார் ஒரு கேள்வி கேட்டுக்கிறார். ஆனால் if India lost this match, இந்த போட்டியில் இந்தியா தோற்றால் அது கௌதம் கம்பீரின் தலைமைத்துவத்துக்கு ஒரு தலைமை பயிற்றுவிப்பாளராக இருப்பதற்கு ஒரு தடையாக அமையுமாறு கேட்டால் ஒரு பெரும் சிக்கலாகத்தான் இருக்கு. இந்தியாவில் அது ஒரு பெரும் ஒரு சர்ச்சையாக தான் இங்கே வெடிக்கும். கௌதம் கம்பீரின் வாயும் அவ்வளவு சரியில்லை என்று சொல்வார்கள். எனவே அவர் ஊடகங்கள் மத்தியிலும் அவருக்கு நல்ல பெயர் கிடையாது, வீரர்கள் மத்தியிலும் எவ்வளவு தூரத்துக்கு அவருக்கு ஆதரவு இருக்கிறது தெரியாது. ஆனால் இந்தியா உடனடியாக மாற்றுமா என்ற கேள்வி இருக்கிறது. சில வேளைகளில் ஆசிய கிண்ண போட்டிகளுக்கு ஒரு இடைக்கால பயிற்றுவிப்பாளர் லக்ஷ்மண் போன்ற ஒருவரை கொண்டு வந்துவிட்டு அதற்கு பிறகு மாற்றங்களுக்கு இந்தியா தயாராகலாம். ஆனால் இந்த செட்டப் கௌதம் கம்பீருக்கு இரண்டு வருடங்களுக்கு அந்த உத்தரவாதம் வழங்கி வழங்கப்பட்டது. அதுவும் ஒரு புதிய கூட்டுணைவு தானே கௌதம் கம்பீரும் சுப்மன் கில்லும். எனவே கொஞ்ச காலம் சில வருடங்களில் வாய்ப்பையும் கொடுக்கலாம். India will come with strong side in second innings என்று மாரி ஃபேபி நம்புகிறார். துடுப்பாட்டத்தால் இந்தியாவால் முடியும். இந்தியா மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இந்த போட்டியை மாற்றக்கூடியதாக இருக்கும். ரூட் பதினாறாயிரம் ஓட்டங்கள் அடிப்பார். ஆனால் அதற்கு பிறகு யாராலும் அது முடியாது என்று எஸ் ஏ தரன் சொன்னார். என்ன காரணம் என்றால் முன்பு மாதிரி டெஸ்ட் மேட்ச் கிடைக்காது என்று சொல்றார். இருக்கலாம், டெஸ்ட் போட்டிகளை ஆடுவதில் வீரர்களுக்கு ஆர்வம் குறைந்துவிடும். பிரான்சைஸ் போட்டிகளில் அதிக அளவில் ஆர்வம் காட்டுவதால் இல்லையா. இந்த இந்தியா விட்ட தவறு என்று நான் நினைப்பது அவர்களது பந்து வீச்சு ஒரு பிளானிங் இல்லாமல் இருந்தது. அதை விட இங்கிலாந்து சரியான முறையில் செட்டில் ஆகி அவர்களுக்கு வேகமான ஓட்டங்கள் தேவைப்படவில்லை. இந்த ஆடுகளத்தை பற்றி புரிந்து கொண்டார்கள். நூற்று முப்பத்தைந்து ஓவர்களில் தான் இந்த ஐநூற்று நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார்கள். ஒரு ஓவருக்கு நான்கு என்ற ஓட்ட வேகத்துக்கு சற்று மேலே. எனவே இங்கிலாந்துக்கு இந்த ஆடுகள தன்மை புரிந்திருக்கிறது. ஆனால் இருந்து பாருங்கள், நாளை ஸ்டோக்ஸ் ஒரு முதல் ஒரு பத்து ஓவர்களை தாண்டிய பிறகு வேகமாக அடித்து ஆட பார்ப்பார். இன்னும் ஒரு ஐம்பது அறுபது ஓட்டங்கள் அவர்களுக்கு மேலதிகமாக கிடைத்தால் அதுவே பெரும் ஆதிக்கம் செலுத்துவதாக இருக்கும். இந்தியா அதுக்கு பிறகு முன்னூறு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டால் நாளைய நான்காவது நாள் போட்டியின் ஆடுகளத்தின் தன்மை இன்னும் கொஞ்சம் மாறும். இங்கிலாந்து அணி தாங்கள் துரத்துவதற்கு நூறு நூற்று ஐம்பது ஓட்டங்களை மட்டும்தான் இலக்காக விரும்பும். அதுக்கு மேலே சென்றால் இங்கிலாந்துக்கும் சிரமமாக இருக்கும் என்று தெரியும். இந்திய அணியின் பந்துவீச்சு தரமானது, குறை சொல்ல முடியாதது. எனவே இறுதி இன்னிங்ஸில் ஆடுவதற்கு படுவோம் என்று தெரியும், பார்த்து தான் ஆடுவார்கள். இது பாருங்கள், இந்திய அணியின் பந்துவீச்சில் எங்கே பல்லிடித்தது என்று சொன்னால் அன்சுல் காம்போஜ் ஒரு ஓவருக்கு கிட்டத்தட்ட ஐந்து ஓட்டங்கள் வீதம் கொடுக்கிறார், நான்கு தசம் ஒன்பது நான்கு. சிராஜ் ஒரு ஓவருக்கு நான்கு தசம் மூன்று நான்கு. ஷர்துல் தாக்கூரின் பதினோரு ஓவரில் ஐம்பத்தைந்து ஓட்டங்கள் பெறப்பட்டன. பும்ராவும் ஜடேஜாவும் சுந்தரம் ஓட்டங்களை குறைவாக வீசினாலும் விக்கெட்டுகள் இடையிடையே கிடைக்கவில்லை. இதுதான் சிக்கலாகி போனது. நாளையும் பெரிய ஒரு அழுத்தம் இந்தியாவுக்கு இருக்க போகிறது, விக்கெட்டுகளை எடுக்காவிட்டால். ஆனால் முதல் மணித்தியாலம் இந்தியாவுக்கு சொந்தமானதாக இருக்கு. நாளை அவர்கள் சிறப்பாக பந்து வீசி துல்லியமாக பந்து வீசினால் பும்ராவும் மீண்டும் முழுமையான ஃபிட்னஸோடு வந்தால் இந்தியாவுக்கு அது மிகச் சிறப்பாக இருக்கும். இந்தியா இந்த அணிக்குள்ளே மன்னிக்கவும், ஷர்துல் தாக்கூர் என்ன காரணத்தை கொண்டு வந்ததோ அது நடக்கவில்லை பொறுத்திருக்கிறது. பிரேக் த்ரூ விக்கெட்டுகள் கிடைக்கும் என்று நம்பி அவரை கொண்டு வந்தார்கள். அவர் பெருமளவில் ஏமாற்றியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்கள் அடுத்து இலங்கையிலே இந்த போட்டியை பற்றிய நம்முடைய கருத்துக்களை எல்லாம் இங்கே அதிகமாக பார்ப்போம். ஓகே அண்ணா, உங்களுடைய விளையாட்டு செய்தி தான் பார்ப்பது அதிகம், ஆனால் இப்போது செய்தி பார்ப்பது அதிகம் என்று ஸ்ரீ சோதனான் சொல்லணும். உண்மைதான், செய்திகளுக்கு முக்கியமான காலம் சகோதரர். இன்னும் ஆனால் இந்த நாளும் செய்தியை நான் இன்னும் தரவில்லை. ஒளிப்பதிவு செய்திருக்கிறேன். கொஞ்ச நேரத்தில் இந்த நேரலை முடித்த பிறகு கொண்டு வருகிறேன். ஜிம்பாப்வே மச்ச கொஞ்சம் முன்னாடி நடந்தால் நல்ல ஏசிய கப் போட்டிக்கு ஸ்ரீலங்காக்கு பயிற்சி போட்டியாக இருக்கும் என்று முகிலன் வண்ணன் சொல்கின்றார். இலங்கை ஆசிய கிண்ண போட்டிகள் சிறப்பாக ஆட வேண்டும் என்று நம்புகிறீர்கள், நாங்கள் அதைத்தான் நம்பியிருக்கிறோம். அதற்கேற்றது பொறுத்து தான் இலங்கையின் உள்ளூர் போட்டிகளும் இடம்பெற்று வருகின்றன. கால்ஸ் அணிக்கும் பி போலீஸ் அணிக்கும் இடையிலான போட்டி இந்த நாளில் கொழும்பு சிசிசி மைதானத்தில் பகலிரவு போட்டியாக இடம்பெற்றது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் இன்று நாணய சுழற்சியில் வந்து முதலில் கோல்ஸ் அணி துடுப்படுத்தாட விரும்பியிருந்தது. நூற்று நாற்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது கால்ஸ் அணி போலீசின் துல்லியமான பந்து வீச்சிலே முப்பத்தி ஒன்பது ஓவர்களுக்குள். பாருங்கள் துடுப்பாட்ட வரிசையை பாருங்கள். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் ராசி ரவீந்து ரசாந்த் அண்மையில் இலங்கை அணி சார்பாக சென்றவர், சங்கீத் குரே, தினேஷ் சந்திமால், தனஞ்சய லக்ஷான், மேத்யூஸ், துனித் வெல்லாலகே என்று சொல்லி மிக நீளமான வரிசை கொண்ட அனுபவமான வீரர்கள். அதுக்கு பிறகு அகில தனஞ்சயவும் முதித்த லக்ஷானும் தில்ஷான் மதுசங்கம் இருக்கின்றார்கள் பந்து வீச்சில். இந்த அணி சுருண்டு போனது. அதிகபட்சம் முப்பத்தி மூன்று ஓட்டங்களை தனஞ்சய லக்ஷான் எடுத்தார். சந்திமால் மூன்றாம் இலக்கத்தில் வந்து முப்பது ஓட்டங்களை எடுத்தார். ஐந்து நான்கு ஓட்டங்கள் தரமான ஆட்டம். நீங்கள் யாராவது ஆன்லைனில் பார்த்திருந்தால் தெரிந்திருக்கும். மேத்யூஸ் தடுமாற்றம் இன்று எந்த ஒரு நான்கு ஓட்டமும் இல்லை, எந்த ஒரு ஆறு ஓட்டமும் இல்லை. அறுபத்தேழு பந்துகள் நின்று தடுமாறி இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தார். துனித் வெல்லாலகே தனக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் எல்லாம் வீணாக்குகிறார். அதுக்கு பிறகு ரசிகர்கள் கேட்கக்கூடாது அவர் ஏன் இலங்கை ஒரு நாள் சகோதரி வீரராக உள்ளே கொண்டு வரவில்லை என்று. இந்த ஆறாம் இலக்கத்தில் வந்து அவருக்கு நல்ல துடுப்படுத்தான வாய்ப்பு கிடைத்தது. இரண்டு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தார். இறுதியாக நூற்று நாற்பத்தி மூன்று ஓட்டங்கள். பந்து வீச்சிலே திலும் சுதீர முப்பத்தாறு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள், தனுஜ இந்துவர இருபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள், சானுக பிரமோத் பதிமூன்று ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். அஷேன் பண்டார தலைமையிலான போலீஸ் அணி இந்த வெற்றி இலக்கை அடைந்தது. ஆறு விக்கெட்டுகளை இழந்து முப்பத்தைந்து ஓவர்கள் ஐந்து பந்துகளில். விஷாந்த் ரந்திக்கு முப்பத்தாறு ஓட்டங்களை எடுத்தார். அணித்தலைவர் அஷேன் பண்டார் ஆட்டம் இழக்காமல் ஐம்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்து தரமான ஆட்டம் ஒன்றை ஆடுகிறார். ஏமாற்றம் மூன்றாம் இலக்கத்தில் வந்து பதினைந்து ஓட்டங்களோடு இந்த ஆட்டம் இழந்து போனார். பந்து வீச்சிலே கால் சார்பாக டில்ஷான் மதுசங்க நாற்பத்தொரு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள், வெல்லாலகே இருபத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அகில தனஞ்சவின் பத்து ஓவர்களில் ஐம்பது ஓட்டங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டன. இனி இன்றைய நாளை பொறுத்தவரையில் இடம்பெறப்போகின்ற இரண்டு போட்டிகள், அதாவது இப்போது அடுத்த நாளாகி இருக்கிறது ஒரு மணி ஆஸ்திரேலிய மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான போட்டி இந்த மூன்றரை மணித்தியாலங்களில் எங்கள் நேரப்படி நான்கு முப்பதுக்கு ஆரம்பிக்க போகிறது. சென்ட் கிட்ஸ் அண்ட் நெவிஸ் பெசட்டரி மைதானத்தில் இடம்பெற போகிறது மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி. முதல் இரண்டு போட்டிகளை ஆஸ்திரேலியா வென்றிருக்கிறது என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதே போல இன்றைய நாள், அதாவது சனிக்கிழமை இடம்பெற போகின்ற இறுதிப் போட்டி நியூசிலாந்துக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் இடையே ஜிம்பாப்வே முக்கோணத்துடன் இறுதிப் போட்டியாக அமைய போகிறது. விறுவிறுப்பான போட்டிகளாக இங்கே பார்க்கலாம். இதுபோல இன்றைய நாளில் தென்னாப்பிரிக்காவின் இளைய வீரர் ஒருவர், பத்தொன்பது வயதுக்குட்பட்ட வீரர் ஒருவர் புதிய சாதனை ஒன்றை படைத்திருக்கிறார். வன் ஷால்கி வோக் என்பதுதான் இவரது பெயர். ஆடவரின் இளைஞர் அண்டர் நைன்டீன், அதாவது இளைஞர் ஒருநாள் போட்டிகளில் முதலாவது இரட்டை சதத்தை இந்த நாளில் அடித்து இலங்கையர் ஒருவரின் சாதனையை முறியடித்திருக்கிறார். பதினெட்டு வயது இவருக்கு ஜோரிச் வான் ஸ்கைலிவோக் இவர் இந்த நாளில் தென்னாப்பிரிக்காவின் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணிக்கு நூற்று ஐம்பத்து மூன்று பந்துகளில் இருநூற்று பதினைந்து ஓட்டங்களை ஆட்டம் இழக்காமல் விளாசி தள்ளி இந்த நாளில் வெற்றியை பெறுகிறார். ஜிம்பாப்வேயில் இடம்பெற்று வருகின்ற முக்கோண தொடரில் இந்த வெற்றியை அவர் இங்கே பதிவு செய்திருக்கிறார் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். ஹராரேயில் இதுவரை காலமும் இடம்பெற்ற இளைஞர்கள் இது இந்த போட்டி தென்னாப்பிரிக்கா மற்றும் ஜிம்பாப்வே அதுபோல பங்களாதேஷ் ஆகிய மூன்று அணிகள் ஆடுகின்றன. தென்னாப்பிரிக்காவின் ஒரு அணி இந்த முன்னூற்று எண்பத்தி ஐந்து ஓட்டங்களை எடுத்தது. இதில் தான் ஷால்கி வோக் இந்த நாளில் இந்த பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணிக்காக மிகச்சிறப்பாக ஆடி இரட்டை சதத்தை எடுத்திருந்தார். அவரது பெயரை சொல்வதாக இருந்தால் ஷால்க் வைக் என்று சொல்லலாம். உண்மைதான், வான் ஷால்க் வைக் தான் இவரது பெயர். இதே போல ஒரு பெயரோடு ஒரு வீரர் இப்பொழுது அமெரிக்க அணிக்காக பந்து வீசிக் கொண்டிருக்கிறார் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். உறவினராக இருக்கலாம், தென்னாப்பிரிக்காவிலிருந்து இடம்பெயர்ந்து சென்றவராக இங்கே இருக்கலாம். இதுவரை காலமும் இந்த இளைஞர் ஒருநாள் போட்டிகளில் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் போட்டிகளில் அதிகப்படியான ஓட்டத்தை வைத்திருந்தவர் இலங்கையைச் சேர்ந்த ஹசித்த போயாகொட. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அவர் நூற்று தொன்னூற்றி ஒரு ஓட்டங்களை எடுத்திருந்தார். அதைத்தான் அன்றைய நாளில் முறியடித்திருக்கின்றார் இப்போது ஷால்கி ஷால்க் வீக். எனவே ஷால்க் வீக்குக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். புதிய சாதனை ஒன்றை தென்னாப்பிரிக்காவின் புதிய தலைமுறை ஒன்று படைத்துக் கொண்டிருக்கிறது. அண்மையில் தான் நாங்கள் பேசிக் கொண்டோம், தென்னாப்பிரிக்கா இப்பொழுது புதிய காலத்தை தங்களது வசப்படுத்திக் கொள்கிறது என்று அதே போல நடந்திருக்கிறது என்று ஜோ ரூட்டின் சாதனைகளை இங்கே சொல்லவில்லை என்று யாராவது கேட்டிருந்தால் உங்களுக்கான அந்த முழுமையான சாதனை பதிவு தனி காணொலியாக வந்திருக்கிறது. அதை மறக்காமல் பாருங்கள், உங்களது கருத்துக்களையும் பதிவிடுங்கள் என்று இங்கே சொல்லி வைக்கிறேன். இப்போது நாங்கள் அடுத்த விடயத்துக்கு போவோம். இங்கிலாந்து இந்த ஹண்ட்ரட் போட்டிகள் இடம்பெற போகின்றன. இந்த ஹண்ட்ரட் போட்டிகளுக்காக எல்லோரும் காத்திருக்கிற நேரத்தில் இந்த ஹண்ட்ரட் போட்டிகள் இப்போது ஆடப்படுகின்ற அணிகள் பலவும் இந்திய உரிமையாளர்களால் இப்பொழுது வாங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்ற விடயத்தை சொல்ல வேண்டும். உங்களுக்கு இந்தியாவின் அணிகள் பல இந்த அணிகளை எல்லாம் உள்வாங்கி இப்பொழுது தங்களுடைய பெயர்களை அறிவிக்க ஆரம்பித்திருக்கின்றன. தங்களுடைய பெயர்களோடு புதிய அணிகள் வரப்போகின்றன. இதிலே முக்கியமாக இத்தனை காலமும் தங்களுடைய பெயர்கள் கொண்டு அறியப்பட்ட பல்வேறு அணிகளின் பெயர்கள் இம்முறை ஹண்ட்ரடோடு பார்க்கும்போது எங்களுக்கு எல்லாம் ஐபிஎல் அணிகள் போல இருக்கிறது என்று நீங்கள் யோசித்தால் அதில் தப்பேதே கிடையாது. காரணம், அந்த ஐபிஎல் அணிகள் தான் தங்களுடைய அந்த பிரான்ச்சைசி பெயர்கள் சரியான முறையில் நிலைக்க வேண்டும் என்று இந்த புதிய பெயர்களை இப்பொழுது எடுத்திருப்பதாக தெரிகிறது. ஆனால் இந்திய வீரர்கள் இதிலே ஆட அனுமதிக்கப்படுவார்கள் அந்த கேள்விதான் மிக முக்கியமான கேள்வி. இதுவரை காலமும் மான்செஸ்டர் ஒரிஜினல்ஸ் என்று அழைக்கப்பட்ட அணி, குறிப்பாக ஜாஸ் பட்லர் ஆடிய அணி, இனிமேலும் மான்செஸ்டர் சூப்பர் ஜெயண்ட்ஸ் என்று பெயரிடப்படும். எனவே யார் வாங்கி இருக்கின்றார்கள் என்று உங்களுக்கு தெரியும். ரைசிங் பூனே சூப்பர் ஜெயண்ட்ஸை வைத்திருந்த அணி லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸை வைத்திருக்கின்ற அதே நிர்வாகம் தான் இப்பொழுது வாங்கியிருக்கின்றார்கள். மான்செஸ்டர் சூப்பர் ஜெயண்ட்ஸ் என்று சொல்லி இந்த பருவகாலத்திலிருந்து அவர்கள் பெயரை ஆடப் போகின்றார்கள் என்பது நாங்கள் கவனிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. எழுபது வீதம் அவர்கள் இந்த ஹண்ட்ரட் அணிகளிலும் தங்களுடைய பெயரை உள்வாங்கி இருக்கின்றார்கள். லங்காஷியா பிராந்தியம் ஏனைய முப்பது வீதத்தை வைத்திருக்கும் என்று அறிவிக்கப்படுகிறது. ஏனைய அணிகளை பொறுத்தவரையில் இப்பொழுது குறிப்பாக சன் குரூப், இது சன்ரைசர்ஸ் நிறுவனத்தை இப்பொழுது அங்கத்துவப்படுத்துகின்ற சன்ரைசர்ஸ் நிறுவனத்தை சன்ரைசர்ஸ் அணியை தன்வசப்படுத்துகின்ற சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை வைத்திருக்கின்ற அணி நொதர்ன் சூப்பர் சார்ஜஸை இப்பொழுது அவர்கள் நூறு வீதம் வாங்கியிருக்கிறார்கள். எனவே யார்க்ஷயர் பிராந்தியத்துக்கு அந்த அணி கிடையாது. எனவே அவர்கள் நிச்சயமாக இந்த நொதர்ன் சூப்பர் சார்ஜஸ் என்ற பெயர் நிச்சயமாக சன்ரைசர்ஸ் என்ற பெயராக மாறும். அநேகமாக ஒன்று யார்க்ஷயர் சன்ரைசர்ஸ் இல்லாவிட்டால் இது ஒரு பெயரில் வரும்.
டெல்லியின் உரிமையாளராக இருக்கின்ற ஜிஎம்ஆர் குரூப்பானது இப்பொழுது சதம் பிரேவ் அணியை வாங்கியிருக்கிறது. மகேல ஜாவதனவின் பயிற்றுவிப்பின் கீழே முதல் பருவகாலத்தில் சாம்பியனான அணி. இன்னும் ஒன்று சஞ்சய் கோவில், இவர் அமெரிக்காவில் அமெரிக்காவில் இருக்கின்ற இந்தியாவை சேர்ந்த ஒரு தொழில்நுட்ப உரிமையாளர். அவர் இப்பொழுது குறிப்பாக வாஷிங்டன் ஃப்ரீடம் அணியை அவர் தன்வசப்படுத்தியிருக்கின்றார். அவர் வெல்ஷ் ஃபேர் அணியை வாங்குவதாக தெரிகிறது. ஐம்பது வீதம் கிளமோகன் பிராந்தியத்துக்கு ஐம்பது வீதம் போகும். அதே போல அமெரிக்காவை சேர்ந்த ஒரு நைட்டட் கேபிட்டல் என்ற நிறுவனம் இப்பொழுது பர்மிங்ஹாம் ஃபீனிக்ஸ் அணியை வாங்கி பெயரை மாற்றுகிறார். இந்த முறை பெயர் மாற்றத்தோடு அவர்கள் கிளம்புவார்கள். ரிலையன்ஸ் நிறுவனம், அம்பானி நிறுவனம், அவர்கள் இப்பொழுது மும்பை இந்தியன்ஸை வைத்திருப்பவர்கள். அவர்கள் இப்பொழுது ஓவர் இன்வின்சிபிள்ஸ் அணியை வாங்குகின்றார்கள். அதிலே நாற்பத்தி ஒன்பது வீதம். எனவே சரே பிராந்தியத்தின் பெயரோடு தான் ஓவல் இன்வின்சிபிள்ஸ் அணி ஆடும். ஆனால் எம்ஐயின் அணிகளில் ஒன்றாக அது மாறப்போகிறது. எம்ஐ எமிரேட்ஸ், அதுபோல M I Indians, Mumbai Indians, M I New York, அதுபோல தென்னாப்பிரிக்காவின் எஸ்ஏ டுவெண்ட்டி போட்டிகள் எம்ஐ அணி இருக்கிறது, எம்ஐ கேப் டவுன். இப்பொழுது அவர்கள் இந்த அணியையும் வாங்க போகிறார்கள். எனவே இம்முறை இந்த ஹண்ட்ரட் போட்டிகள் ஆரம்பிக்கும் போது சுவாரஸ்யத்துக்கு குறைவில்லாமல் இருக்கும். இந்தியாவிலிருந்து அதிகமானோர் இம்முறை அதிக ஆர்வத்தோடு இந்த ஹண்ட்ரட் போட்டிகளை பார்ப்பார்கள் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது நாங்கள் அடுத்து பார்க்க போவது முக்கியமாக இடம்பெற்று வருகின்ற வேர்ல்ட் சாம்பியன்ஸ் ஆஃப் லெஜெண்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற உலக சாம்பியன்கள் என்று அழைக்கப்பட்ட முன்னாள் வீரர்கள் ஆடுகின்ற போட்டிகள். அந்த போட்டிகள் இந்திய நாளில் இடம்பெற்ற போட்டியில் பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் அணி தென்னாப்பிரிக்க சாம்பியன்ஸ் அணி சந்தித்து நேற்று இவ்வாறு ஏபிடி வில்லியர்ஸும் அம்லாவும் சேர்ந்து மேற்கிந்திய தீவுகளை வீழ்த்தினார்கள் என்று சொல்லி பார்த்தோம். மன்னிக்கவும், இங்கிலாந்து அணியை வீழ்த்தினார்கள் என்று பார்த்தோம். இதனால் அதே போல பாகிஸ்தான் அணி தென்னாப்பிரிக்க அணியை வீழ்த்தியிருக்கிறது. ஸ்கோர் விவரங்களை பார்க்கலாம். தென்னாப்பிரிக்க பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் அணி முதலில் ஆடி அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் நூற்று தொன்னூற்றி எட்டு ஓட்டங்களை. இந்த நாளில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்தது. இதில் ஐம்பத்தெட்டு ஓட்டங்களை உமார் அமீன் எடுத்தார் நாற்பத்தி ரெண்டு பந்துகளில். ஷாயிப் மாலிக் ஆட்டம் இழக்காமல் நாற்பத்தாறு ஓட்டங்களை எடுத்தார் முப்பத்தி நான்கு பந்துகளில். இந்த அணிக்கு இன்றும் தலைமை தாங்கியிருந்தார் ஹபீஸ். அஃப்ரிடி தலைமை தாங்கவில்லை. பந்து வீச்சிலே தென்னாப்பிரிக்கா சார்பாக ஒலிவியர் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். பதினெட்டு தென்னாப்பிரிக்கா ஆடிய வேளையில் யார் ஒருவரும் பெரிய அளவில் சோபிக்கவில்லை. நேற்று நாளில் கலக்கிய ஏபிடி வில்லியர்ஸ் இன்றைய நாளில் ஆடவில்லை. இன்று ஏரோன் பங்கிசுதான் இந்த அணிக்கு தலைமை தாங்கியிருந்தார். அதிகப்படியான நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்திருந்தார் மோன் வான் விக். பாகிஸ்தானின் துல்லியமான பந்துவீச்சிலே நூற்று அறுபத்தேழு ஓட்டங்களை மட்டும் இழந்து தோற்று போனார்கள். சொஹால் தன்வீர் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார். முகமது ஹபீஸ் அணியின் தலைவர் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார். ருமான் ரைஸ், இமாத் வாசிம், சொஹால் தன்வீர், சொஹால் கான், முகமது ஹபீஸ், ஷாயிப் மாலிக், வஹாப் ரியாஸ் என்ற ஒரு தரமான பந்துவீச்சு அணி, பாகிஸ்தானின் ஒரிஜினல் அணி போல அவர்கள் இந்த நாளில் வெற்றியை பதிவு செய்திருக்கின்றார்கள். சிறப்பான விடயம், வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளும். அதுபோல அண்மைய நாட்களில் கடந்த நேற்று நாள் இல்லையா, ஆப்கானிஸ்தான் அணிக்கான இளைய நட்சத்திரம் முகமது நபியின் புதல்வர், அவர் அவரது மகன் அவரது பெயர் ஈஷா கில். அவர் நேற்றைய நாளில் முகமது நபி வீசிய பந்தை சந்தித்து சிக்ஸரை விளாசி இருக்கின்றார். முதல் தடவையாக தந்தையின் பந்து, முதல் தடவையாக வீசப்பட்ட பந்தை மகன் முதல் தடவையாக எதிர்கொண்டு சிக்ஸர் அடித்த முதலாவது சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இது காபூலில் இடம்பெற்று வருகின்ற, ஆப்கானிஸ்தானில் இடம்பெற்று வருகின்ற உள்ளூர் டுவெண்டி டுவெண்டி போட்டி ஒன்றில் நடைபெற்ற ஒரு சம்பவம். அமோ ஷாக்ஸ் என்ற அணிக்காக துடுப்படுத்தாடிய ஹசான் ஈஷாக் இல் ஈஷாக்கில் அவரது பெயர். அவர் இருபத்தி மூணு பந்தில் முப்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். அவர் துடுப்படுத்த ஆடிக்கொண்ட போது முகமது நபி தான் முதலாவது ஓவரை வீசியிருந்தார். மிகச் சிறப்பான முறையில் உலகத்தின் தலை சிறந்த டுவெண்டி டுவெண்டி சகோதரி வீரர்கள் ஒருவரான நபியின் பந்து வீச்சையை சாதித்து காட்டியிருக்கின்றார் தன்னுடைய மகன். கலக்கல் தானே, மிகச் சிறப்பான ஒரு வெற்றியை பதிவு செய்தது இன்று நேற்று நாளில் அவரது ஈஷாக்கில் அடியானி.
அவதான் நான் உங்களுக்கு தரக்கூடிய முக்கியமான விடயங்கள். இப்பொழுது கால்பந்தாட்ட கழக அணிகளுக்கு இடையிலான அடுத்த கட்ட தயார்படுத்தல்கள் மற்றும் இதர விடயங்கள் இடம்பெற்று வருகிறது. நான் உங்களுக்கு உறுதியாக சொன்னது போல இந்த கால்பந்து விடயங்களை எல்லாம் முழுமையாக கொண்டு வர முடியவில்லை. அதை பற்றி தனி காணொலி ஒன்று கொண்டு வருகிறேன். நேற்று பங்களாதேஷ் அணி பாகிஸ்தானுக்கு எதிரான சரித்திரபூர்வமான வெற்றியை அந்த காணொலியை பிறகு ஒரு குட்டி ஷார்ட்ஸாக உங்களுக்கு கொண்டு வருகிறேன். இப்போது நண்பர்கள் நிறைய பேர் இணைந்திருப்பதன் காரணமாக அவர்களது கருத்துக்களை பார்த்துக் கொண்டு யார் இந்த டாப் ஃபேன்ஸில் வென்றார்கள் இன்றைய நாளில் என்று சொல்லி பார்த்துவிட்டு போகலாம். மேட்ச் ஆப்கானிஸ்தான் நடக்குது என்று சொல்லிக்கின்ற ஆகாஷ் அகமன், எந்த போட்டி இந்த நாளில் இடம்பெற்ற போட்டி? ஆமாம், அது ஆப்கானிஸ்தான் போட்டி தான். அதுபோல டி டுவெண்ட்டி டீம் உருவாக்க வேண்டும், சரியான டி டுவெண்ட்டி டீம் முகிலன் வண்ணன் சொல்கின்றார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தொன்றில் Mickey Arthur identified Santhush Gunathilaka domestic cricket play பண்ணுவாரா என்று சொல்லி சந்தோஷ் குணத்திலக இப்பொழுது உள்ளூர் போட்டிகளில் ஆடுகின்றார். பெரிய அளவில் ஃபார்மில் இருக்கின்றாரா தெரியாது. Lankan Lion Hasan, any Tamil speaking players for Sri Lankan squad in future? நிறைய பேர் இருக்கின்றார்கள். வியாஸ்காந்த் கூட அந்த விக்கெட் டேக்கிங் அபிலிட்டி காரணமாக அவர் அணிக்குள்ளே வரக்கூடும். மேவின் அவினாஷ் வெகு விரைவில் அணிக்குள்ளே வருவார். முகமது ஷமாஸ், அதுபோல ஷிராஸ் தோர்ந்து ஆடிக்கொண்டிருக்கிறார் சிறப்பாக. டில்ஷாடுக்கு இனி வாய்ப்பில்லை போல தெரிகிறது வயது. தீசன் விதுஷனும் சிறப்பாக பந்து வீசுகின்றார், அணிக்குள்ளே வர வேண்டும் விரைவாக. அதுபோல பொட்லம் டீம் இந்தியா சீக்கா மைண்ட் வாய்ஸ் முகமது அஸ்லாம் சொன்ன இந்திய அணிக்கே பொட்டலமா? சரி. இசைதரன், ஆனால் ஸ்ரீலங்கா டீம்ல எல்லா வீரர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்ன நிச்சயமா அது கட்டாயம் முக்கியமானது. பும்ராவுக்கு ஃபிட்னஸ் ப்ராப்ளமா ஸ்ரீ சோதிநாதன் அப்படித்தான் தெரிகிறது சகோதரா. பார்ப்போம். நாளைய நாள் மிக முக்கியமான தீர்க்கமான நாள். இந்தியா ஆரம்ப முதலாவது மனத்தியால பந்து வீச்சு தான் முக்கியமானதாக இந்த போட்டியை கொண்டு செல்லும். சரி நண்பர்கள், யார் இன்றைய நாளில் இந்த டாப் ஃபேன்ஸ் இந்த போட்டி இல்லாவிட்டால் நேரலை முடிவடைகின்ற நேரத்தில் அக்மர் ஃபாசில் முதலாம் இடத்தில், நிஷாந்த் ரவீந்திரகுமார் இரண்டு, அப்சால் அகமது மூன்று, மூன்று பேரும் எழுபத்தைந்து புள்ளிகள். தொடர்ந்து வருகின்றவர்களும் எழுபத்தைந்து புள்ளிகள் தான். பவிதரந்தரன், தர்ஷன், ஸ்ரீ சோதிநாதன் மற்றும் ஜானிசன் ஜோன். நன்றி இணைந்து கொண்டதற்கு. இந்த நாளில் சுவாரஸ்யமாக நீங்களும் என்னோடு சேர்ந்து போட்டியை ரசித்திருப்பீர்கள். நாளை போட்டியின் நான்காவது நாள் விறுவிறுப்பான நாளாக இருக்கும். இங்கிலாந்து போட்டியை தன்வசப்படுத்த போகிறதா முழுமையாக, இல்லாவிட்டால் இந்தியா பதிலடி கொடுக்குமா? நாளை தினம் பார்ப்போம். அதுபோல நாளை இன்னும் இரண்டு போட்டிகளின் ஸ்கோர்களோடு உங்களை சந்திப்பேன். ஒன்று அதிகாலை வேளையில் நடைபெறுகின்ற போட்டி, அது அதிக வேளையில் இந்த தீவில் ஆஸ்திரேலியா மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி. ஆஸ்திரேலியா இதே நாளில் இடம்பெறுகின்ற போட்டிகளிலும் என்றால் தொடர் அவர்களுக்கு. அதுபோல ஜிம்பாப்வே முக்கோணத்தோடும் இறுதிப் போட்டி. தென்னாப்பிரிக்கா நியூசிலாந்து அணிகளுக்கு இடையே அநேகமாக நியூசிலாந்து வெல்லக்கூடிய முழுமையான வாய்ப்பை கொண்டிருப்பதாக நான் நம்புகிறேன். சரி, உங்களுக்கு இன்றைய சனிக்கிழமை நாள் சந்தோஷமாக அமையட்டும். சந்தோஷமாக இரவு நாங்கள் சந்திப்போம்.